நாடாளுமன்ற தாக்குதலின் இருபத்து மூன்றாவது நினைவு நாள். உயிரிழந்த ஒன்பது பேரின் உருவப்படங்களுக்கு தலைவர்கள் மரியாதை. தமிழ்நாட்டில் கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் இருபத்து ஒன்பது இடங்களில் இருபத்தோரு சென்டிமீட்டருக்கும் கூடுதலாக மழை பெய்துள்ளதாக தகவல். தேனி மாவட்டம் போடிமெட்டு மலைச்சாலையில் ராட்சச பாறைகள் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. சீரமைப்பு பணிகள் தீவிரம். கோவில்பட்டியில் பெய்த கனமழையால் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளம். இ எஸ் ஐ மருத்துவமனை சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து சேதம். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் முல்லைப் பெரியார் அணைக்கு நீர்வரத்து மூன்றாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. திருவள்ளுவர் மாவட்டம் கனகம்மா சத்திரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இடுப்பளவுக்கு மழைநீர் தேங்கியதால் வீடு திரும்பிய மாணவர்கள். சென்னையை அடுத்த பூண்டி நீர்த்தேக்கத்தில் இருந்து பனிரெண்டாயிரம் கன அடி நீர் திறப்பு. கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. திண்டுக்கல்லில் தீ விபத்து ஏற்பட்டு ஏழு பேர் உயிரிழந்த தனியார் மருத்துவமனையில் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு. கார்த்திகை தீபத் திருவிழாவையொட்டி சுவாமிமலை முருகன் கோவிலில் மழையையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. தங்கம் விலையில் பவுனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் குறைவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்து ஏழாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை.